அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த துஆவை நாம் எழுபது தடவைகள் யக்கீனோடு ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். இந்த துஆவை ஓதி நாம் உள்ளத்தில் நினைத்தால் கூட அந்த விடயத்தை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அனுபவ ரீதியாக நிரூபிக்கப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆ. அந்த துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் இரவு நாம் மக்ரிபுடைய தொழுகையை அல்லது இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக அல் குர்ஆனினுடைய ஒரு வசனம், சூரத்துல் பக்ராவினுடைய ஒரு வசனம், இந்த குர்ஆன் வசனத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். அத்தனை சிறப்புகளுக்குரிய வசனம் இந்த வசனத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். எழுபது தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். என்ன என்ன துஆ என்றால், ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா, ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா. யா அல்லாஹ், எங்களுக்கு முன்னோர் மீது நீ சுமத்திய சுமைகளை போன்று எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக என்று பொருள்படக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆ. இதனை ஓதி பல நபிமார்கள் ஓதிய துஆ. இந்த துஆவை ஓதி நாமும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிப்பான். இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள், இந்த துஆவை யக்கீனோடு ஓதி அவர்கள் உள்ளத்தில் நிலைத்தால் கூட அந்த விடயங்களை அல்லாஹ் அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவதாக இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. இதனை ஓதி நாமும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் உதவி செய்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.